மக்களே, அன்னதானம் வடை பாயசத்தோட திருவாரூர் ஜிஹெச் நுழைவாயுவில் 51 பேரோட பசியை போக்கியிருக்காங்க வடை பாயசத்தோட. யாருன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னால் ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மக்களே, ஒருத்தவங்க பசியை போக்குறது சாதாரண விஷயம் கிடையாது மக்களே. நம்ம சேர்த்து வைக்கிற சொத்து கூட இன்னைக்கு இல்லை நாளைக்கு காலியாயிடும். இந்த புண்ணியம் ஏழு ஏழு தலைமுறைக்கும் எழுதப்படும். இத்தனை பேர் பசியை போக்குனது யார் தெரியுமா மக்களே? அண்ணன் சந்தோஷ் என்கின்ற அருண் அவங்களோட பிறந்த நாளைக்கு தான் ஈதல் பசி தீர்ப்போம் அறக்கட்டளை 365 நாளும் 5 வருட காலங்களாக அன்னதானம் வழங்கப்படுகிறது. நம்ம அறக்கட்டளை கால் பண்ணி என்னோட பிறந்த நாள்ப்பா, எல்லோருக்கும் வடை பாயசத்தோட அன்னதானம் வழங்கியிருப்பான்னு சொல்லி இத்தனை பேர் பசியை போக்கியிருக்காங்க. அண்ணன் நல்லா இருக்கணும். பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அண்ணா. நீங்கள் நல்லா இருக்கணும், உங்கள் குடும்பம் நல்லா இருக்கணும், உங்கள் தலைமுறை நல்லா இருக்கணும், ஏழு ஏழு ஜென்மத்துக்குண்ணா. ஒருத்தவங்க பசியை போக்குற நீங்கள் என்றைக்குமே நல்லா இருக்கணும், நூறாண்டு வாழணும். அந்த ஆண்டவனே உங்களுக்கு குடும்பத்துக்கு உங்களுக்கு அருள் கொடுப்பார். மக்களே, எல்லோரும் வாழ்த்துங்க. உங்கள் பிள்ளைங்களுக்கு பிறந்த நாள், கல்யாண நாள்லாம் நீங்கள் அன்னதானம் வழங்குங்க. நன்றி, வணக்கம் மக்களே. திருவாரூர் மாவட்டம் ஈதல் பசி தீர்ப்போம் அறக்கட்டளை.